தற்போது முதல் தேவை என்பது அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடிய சிகிச்சையாகத்தான் இருக்கிறது. இது போன்ற தருணங்களில் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலிருந்து செவிலியர்கள், மருத்துவர்கள் அங்கு வர.
யோ விஜய், இந்த நியூஸை பார்த்தியா? போன மீட்டிங்கில் எனக்கு பர்மிஷன் தரல, நான் என் மக்களை சந்திக்க வந்தேன், எங்கே பர்மிஷன் தர்றது? சட்டம் ஒழுங்கு பற்றி என்ன தெரியும் உனக்கு? வீட்டில் உக்காந்துருந்த, காசு ஆசை வந்துச்சு, உடனே ரோடுக்கு வந்த, பார்த்தியா என்ன நடக்குதுன்னு? அளந்து பேசணும் எப்போ பேசினாலும். தெரியாதா போலீஸுங்களுக்கு? தெரியாதா சட்டம் ஒழுங்கு எப்படி பாதுகாக்கிறதுன்னு? இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிற? இப்போ உங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நஷ்டீடு, எல்லாரையும் நிம்மதியாக தூங்குவதெல்லாம் கெடுத்த. அளந்து பேசணும். ரூமில் உட்காந்து சினிமா ஷூட்டிங் நடிச்சிருந்த ஆளு நீ, உனக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும்? முதல்வரை திட்டுறது, மற்றவங்களை திட்டுறது, மோடியை திட்டுறது, இதெல்லாம் நல்லா இல்லை. பாரு, இதுக்கெல்லாம் நீ தான் பொறுப்பு. ஒழுங்காக ஒழுங்கு மரியாதையாக இப்போ நீ வந்து நீ இது பார்த்தாகணும். செத்தவங்க குடும்பத்தெல்லாம் உடனே பார்த்தாகணும். ஓடி ஒளிஞ்ச நடக்கிறதே வேறங்க. எல்லாம் அங்கே கரூரே நடுங்குது எல்லாம். போய் உடனே நீ எங்கே இருந்தாலும் சரி எல்லா ஹாஸ்பிட்டலையும் போய் செத்தவங்களுக்கு உடனே ஆறுதல் சொல்கிற, இல்லைன்னு நடக்கிறதே வேற. புரிஞ்சா?